Hello friends, welcome. இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் veg fried rice gobi manchurian பார்க்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். 15 நிமிஷம் ஊறட்டும். காலிஃப்ளவர் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், க்ளீன் பண்ணி. அதை வந்து நம்ம பாயில் பண்ணிக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் மூடி வச்சா போதும். அதுக்கு மேலே ரொம்ப ஓவர் குக் ஆக வேண்டாம், நல்லா இருக்காது. அப்புறம் நம்ம வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக காய்கறியை கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பீஸ் கோஸ் எடுத்துருக்கிறேன், அதை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மெல்லிசாக நூல் மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட ஒரு கேரட் வச்சுருக்கிறேன், அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10-15 பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். எவ்வளோ நீங்கள் ரைஸ் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து காய்கறி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி மூணையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இப்போ நம்மளோட தண்ணி கொதிச்சிருச்சு, ரைஸ் வந்து போட்டுக்கலாம். 15 நிமிஷம் குக் பண்ணுங்கள், அதுக்கு மேலே பண்ணாதீங்க. அதோட ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, ஏலக்காய் அண்டு ஒரு துண்டு பட்டை, உப்பு போட்டு 15 நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. இந்த காய்கறியை இப்போ கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. மூடி திறந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணாதீங்க, காலிஃப்ளவரை குழஞ்சிரும். அது ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் மைதா, 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு. நீங்கள் எல்லாம் ஒரே மாவு கூட போட்டுக்கலாம், கோதுமை மாவு இல்லை மைதா மாவு அதனாலும் போட்டுக்கலாம். பெப்பர் 1/2 ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் கறி மசால் தூள். மாவுக்கு தேவையான உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவர் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்குறோம், ஸோ கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் பெசரிட்டு தண்ணி தேவைப்பட்டால் லேசாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஸ்பைசஸ் எல்லாம் தனியாக எடுத்துருங்க, இல்லைன்னா வாயில் தட்டுப்பட்டு நல்லா இருக்காது சாப்பிட. இப்போ நம்ம காலிஃப்ளவர் வச்சுருந்தோம்ல, அது வந்து டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து ஒரு ஆனியன், ஒரு கேப்சிகம், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கும் கோபி மஞ்சூரியனுக்கும் சேர்த்து தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாதி பாதி போட்டுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா வச்சுக்கோங்க. நான் சின்னதாக இருக்கனால எக்ஸ்ட்ரா 2 எடுத்துருக்கிறேன். அப்புறம் கேப்சிகமும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்து வச்சுக்கோங்க. அதிலே உதுத்து விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கூட உதுத்து விடலாம், சூடாக இருக்கும். அப்புறம் நம்ம ஜிஞ்சர் கார்லிக் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கத்தியில் கூட பொடிசாக கட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் தனியாக எடுத்து வச்சுட்டு ஊற்று விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேன் ஒன்று வச்சுட்டு அதில் ஆயில் வச்சுட்டு ஆனியன், க்ரீன் சில்லி போட்டு தாளிச்சிக்கலாம். இது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்காக. நல்லா சாப் பண்ண ஜிஞ்சர் கார்லிக் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நம்ம சாதத்தில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க உப்பு. காய்கறிக்கு மட்டும் போடுங்க, லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கோங்க போதும், அதுக்கு மேலே வேண்டாம். ஒரு ஸ்பூன் பெப்பர், கேப்சிகம் அதோட கட் பண்ணி வச்சிருந்தாலும் அதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பெப்பர் போடுங்க. பெப்பர் நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வதக்கி ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. பாயில் பண்ணி வச்சுருந்த ரைஸை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம கோபி மஞ்சூரியன் செய்யலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வச்சுட்டு ஆனியன், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு ஜிஞ்சர் கார்லிக் சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் வந்து கலர் மாறி வரணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும் கோபி மஞ்சூரியன். அதோட கேப்சிகம் சேர்த்துட்டு சாஸ் ஊற்றிக்கலாம். 2 table spoon tomato sauce, 1 table spoon soya sauce, அதோட 1 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
நமக்கு வந்து இதிலே சாஸ்லேயே வந்து உப்பு இருக்கும். நீங்கள் உப்பு இதிலலாம் சேர்க்காதீங்க. நம்ம காலிஃப்ளவர் ஆல்ரெடி சேர்த்துட்டோம், அதனால் அது போதும். சாஸ்லேயே உப்பு இருக்கிறனால உப்பு போட வேண்டாம். இதோட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கரைச்சி எடுத்துகிட்டு அது இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்க, மொத்தமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்று போல் நல்லா சேர்ந்து வரும். ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணுங்கள். அது வேகணும், அந்த மசாலா மிளகாத்தூள்லாம் வேகணும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குக் பண்ணுங்கள். நல்லா குக் பண்ணி சாஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன் காலிஃப்ளவர் இதோட ஆட் பண்ணி நல்லா ஒன்று போல் எல்லாம் கோட்டிங் ஆகணும். அந்த சாஸ் எல்லாம் அந்த காலிஃப்ளவரில் கோட்டிங் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். 5 நிமிஷம் குக் பண்ணோன்னா நம்மளோட கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரைட் ரைஸ் கோபி மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay friends, thank you. Thank you for the வாட்சிங்.